Hi, I am Doctor Kovarthini, cosmetic and plastic surgeon. இன்றைக்கி கீலாய்டு பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். கீலாய்டு எங்கெங்கே வருது அப்படின்னா, ஒரு சிலருக்கு அடிப்பட்ட இடத்துலையோ அல்லது காது குத்துற இடத்துலையோ அல்லது சைடு இயர் பியர்சிங் பண்ணிப்பாங்க அந்த இடத்துலையோ அல்லது ஆக்னி ஸ்கார் வர இடத்துல கூட ஒரு சிலருக்கு ஒரு சின்ன ஸ்வெல்லிங் மாதிரி தடிச்சிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிறது, அதுக்கு பேர் தான் கீலாய்டு. இப்போது இந்த கீலாய்டு வந்து வேறு எங்கெங்கே காமனாக வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செஸ்ட்டு, பேக்லெல்லாம் வரலாம். இது ஒவ்வொரு இடத்துலையும் கீலாய்டு நம்ம எப்படி ட்ரீட் பண்ணலாம், அதனோட ரீசன்ட் கான்செப்ட்ஸ் என்னங்கிறது நான் சொல்கிறேன். இப்போது இயர் கீலாய்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, காதில் பார்த்திங்கன்னா இந்த இடம் தான் வந்து நமக்கு மெயினாக இயர் பியர்ஸ் பண்ணுறதுக்கான இடம். ஏன்னா அதில் வெறும் சதை மட்டும்தான் இருக்கும். இதுக்கு மேலே போகும்போது இந்த இயர் கார்ட்லேஜ் வந்து டிஸ்டர்ப் ஆகும். இப்போ நம்ம இந்த இடத்துலலாம் சைடு இயர் பியர்சிங்லாம் குத்தும்போது கார்ட்லேஜை பியர்ஸ் பண்ணி தான் அந்த பக்கம் போக வேண்டியிருக்கும். அப்படி பண்ணும்போது அந்த கார்ட்லேஜ் இரிட்டேட் ஆகி அது கீலாய்டு ப்ரொடியூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. பட் இன் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக இயர் பியர்ஸ் பண்ணுற இடத்துலையும் கீலாய்டு வருது. இப்போது இது வந்து ஏன் வருது, ஒரு சிலருக்கு ஏன் வந்து ஆப்ரேட் பண்ண அப்புறம் திரும்பி வர்றதில்லை, ஆனால் ஒரு சிலருக்கு ஆப்ரேட் பண்ண அப்புறம் திரும்பி பெருசாக வருது, ஒரு சிலருக்கு ஒரு சில இடத்துல காது குத்தும்போது வர்றதில்லை, அதே இன்னொரு இடத்துல காது குத்தும்போது வருது. இந்த எல்லா கொஸ்டினுமே பார்த்திங்கன்னா அன்ஆன்சரபிள் கொஸ்டின்ஸ். வேர்ல்டு லெவல்லையே ரிசர்ச் நடந்துகிட்ருக்கு. இது வந்து எப்படி ஏன் இப்படி வருது, இதுக்கு வந்து பர்மனெண்ட்டாக க்யூர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி. இயர் லோபில் இப்போ ஒருத்தருக்கு கீலாய்டு வந்துருச்சு அப்படின்னா எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போது சின்னதாக இருக்குது இயர் கீலாய்டு அப்படின்னா first intralesional steroid inject பண்ணலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு three times to six times தான் போடணும். அப்படி போடும்போது கீலாய்டு வந்து ஃபுல்லாக க்யூர் ஆகாது, பட் அந்த ஸ்வெல்லிங் வந்து அமர்ந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து அதில் அமரலை, மறுபடியும் பெருசாகுது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலான்னா லோக்கல் அனஸ்தீசியா கொடுத்து சர்ஜிக்கலாக அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு சூச்சர் பண்ணலாம். இந்த மாதிரி வரும்போது திருப்பி ரெக்கரன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கீலாய்டு ஸ்டட்ஸ் யூஸ் பண்ணலாம். கீலாய்டு ஸ்டட் என்னென்னா தோடு மாதிரியே இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இயரை நம்ம அந்த கீலாய்டு வந்த இடத்த இப்படி காதுக்குள்ளே உள்ளே விட்டுட்டு இதை டைட் பண்ணிக்கலாம். இந்த சர்ஃபேஸில் பார்த்திங்கன்னா சிலிக்கான் ஷீட்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த இந்த கம்ப்ரெஷன் ஸ்டட் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிலிக்கான் ஷீட் அப்ளிகேஷனும் கிடைக்கும், அது கூட கம்ப்ரெஷனும் கிடைக்கும். அந்த மாதிரி கொடுக்கும்போது இதை வந்து நைட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். நைட்டில் தூங்கும்போது டுவெல் ஹவர்ஸ் அந்த மாதிரி போட்டுட்டு படுத்துனா அது பீரியட் பார்த்திங்கன்னா ஒரு six months to one year அந்த மாதிரி அப்ளை பண்ணோன்னா திருப்பி ரெக்கரன்ஸ் வர்றது கம்மியாகுது. இப்போது மற்ற இடத்துல இப்போது செஸ்ட்டில் இருக்குது, பேக்கில் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிற கீலாய்டு எப்படி ட்ரீட் பண்ணலான்னு சொல்கிறேன். இப்போது சின்னதாக இருக்குது, அந்த செஸ்ட்டில் பேக்கில் இருக்கிறதுலாம் ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னா சிலிக்கான் ஜெல் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அதுலேயும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா சிலிக்கான் ஷீட்ஸ் அப்ளை பண்ணலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் அது மேலே அப்ளை பண்ணி கம்ப்ரெஸ் பண்ணி ஒரு டேப் மாதிரி ஒட்டிட்டு படுத்துக்கிட்டோன்னா அது கொஞ்சம் சைஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது ரெண்டுலேயும் கேட்கல, அதை விட பெருசாகுது, ரொம்ப தொந்தரவு பண்ணுது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம சர்ஜிக்கல் ரிமூவல் தான் போகணும். இப்போ கீலாய்டு சின்னதாக இருக்குது அப்படின்னா சர்ஜிக்கலாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதை அப்படியே டைரெக்டாக சூச்சர் பண்ணிடலாம்.
பட் அதே சமயத்தில் கீலாய்டு பெருசாக இருக்குது, டைரெக்டாக சூச்சர் பண்ண முடியாது அப்படின்னா கீலாய்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ரா ஏரியாவை ஹீல் பண்ணுறதுக்கு தொடையிலேருந்து தோல் எடுத்து போட்டு புண்ணு ஆற வைக்க தேவை இருக்கும். இப்போது இது இந்த மாதிரி பண்ணியாச்சு, திருப்பி ரெக்கரன்ஸ் வர்றதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ யங் இண்டிவிஜுவல்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஃபேமிலி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த கீலாய்டு கட் பண்ணி எடுத்துட்டு கிராஃப்ட் தொடையிலேருந்து தோல் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த எட்ஜஸில் பார்த்திங்கன்னா லோ டோஸ் ரேடியோ தெரப்பி. இப்போ எப்படி கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் ஹை டோஸில் ரேடியோ தெரப்பி கொடுப்பாங்க, அவ்வளோ ரேடியேஷன் கொடுக்க தேவையில்லை கீலாய்டு பேஷண்ட்ஸ்க்கு. பட் லோ டோஸில் அந்த எட்ஜஸில் அந்த எட்ஜஸில் தான் ரெக்கரன்ஸ் வரும். அந்த எட்ஜஸில் வந்து ரேடியோ தெரப்பி கொடுத்தோன்னா ரெக்கரன்ஸ் வர்றது கம்மியாகுது. நான் இப்போ சொன்ன எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா permanent cure hundred percent surety வராதுங்கிறது கொடுக்க முடியாது. பட் we are trying, அந்த ரெக்கரன்ஸை குறைக்கிறதுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு கீலாய்டு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா பக்கத்தில் ஒரு போர்டு சர்டிஃபைடு Plastic surgeon அல்லது டெர்மட்டாலஜிஸ்ட். இப்போ லீஷன்லாம் சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் டெர்மட்டாலஜிஸ்டே கன்சல்ட் பண்ணலாம் போதும். பட் லீஷன் பெருசாக இருக்குது, தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் better you have to consult a plastic surgeon or cosmetic surgeon. Thank you all.